மேம், எனக்கு அவனை பிடிக்கல, ஆனால் விட்டு வர மனசில்லை. எனக்கு அவளை பிடிக்கல, வேணான்னு சொல்ல முடியல. சண்டை போடுறோம், சேர்றோம், சண்டை போடுறோம், சேர்றோம். இருக்கவும் முடியல, இல்லாமல் இருக்கவும் முடியல, என்ன பண்ணுறது? இது எனக்கு அதிகமாக மெசேஜஸ் வருது. இந்த ரீசெண்டாக நான் லவ் வீடியோஸ் போட்டதுக்கப்புறம் அதிகமாக வருது. நீங்கள் அன்புல இல்லைங்க, அடிக்ஷனில் இருக்கிறீங்க. உண்மையான அன்பு காதலில் சண்டை அதிகமாக வராது. அப்படியே வந்தாலும் வேலிட் ரீசன்ஸ்க்கு வரும், முக்கியமான விஷயங்களுக்கு வராது. உண்மையான காதலில் சந்தேகம் வராது, கண்ட்ரோல் இருக்காது. நீங்கள் addicted to the other person. என்னென்னா, நீங்கள் பேசுகிற கொஞ்சம் காலங்களில் சூப்பராக லவ் பண்ணுவீங்க, ரெண்டு பேரும் மாறி மாறி. சினிமாவில் வர டைலாக்லாம் தாண்டி பேசுவீங்க. உங்கள் லவ் தான் உலகத்துலேயே பெஸ்ட் லவ்லாம் சொல்லுவீங்க. ஆனால் சண்டை போடும்போது அதை விட ஆப்போசிட்டாக போயிடுவீங்க. இந்த குட்டி விண்டோவில் ஹாப்பினஸ் பார்த்துட்டீங்க இல்லையா, உங்களுக்கு என்னென்னா இந்த ஹாப்பினஸை வேறு யாரும் கொடுக்க மாட்டாங்க, இவன் மட்டும் தான் கொடுப்பா, இவன் மட்டும் தான் கொடுப்பான்னு உங்களே ஏமாற்றிக்கிட்டு நீங்கள் அவங்களுக்கு அடிமையாக இருக்கிறீங்க. திருப்பியும் சொல்கிறேன், அன்புல இல்லை, அடிமையாக இருக்கிறீங்க. வெளியே வந்துடுங்க.